அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். திருமண வாழ்க்கையில் வந்து பெண்களுக்கு வந்து இன்னும் வந்து கணவர் வந்து தன்மேல் அன்பாக இல்லை. கணவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து தண்ணி அடிச்சுட்டு கெட்ட பழக்கங்கள், தண்ணி அடிக்கிறது தான் பெரிய கெட்ட பழக்கம். கடன் வாங்கி வச்சுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லா குடும்பத்திலையுமே இருக்கு. அதனாலதான் ஆதி காலத்துல கணவரை வசியம் பண்ணுவதற்கு என்ன என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப நம்ம வந்து ஒரு சாதாரணமான விஷயம்னா அந்த சாதாரணமான விஷயத்தை வந்து ஒரு பெண்கள் வந்து வாரத்தில் ஒரு முறை அழகாக செய்து வந்தாலே கணவன் மனைவி அந்யோன்யம். இந்த உலகத்தில் வந்து கணவன் மனைவி அந்யோன்யம் வந்து எத்தனை வருடங்கள் இருந்தாலும் அது வந்து என்ன சொன்னா குடும்பத்தின் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும் என்பதை எல்லாரும் நினைச்சுக்கணும். கணவன் வந்து காலையில எழுந்திரிச்சு வந்து சந்தோஷமாக வீட்டை விட்டு கிளம்பி போனான்னா அவனுக்கு அதை மனைவி வந்து அது மனைவினாலதான் அது வந்தது. சரி, ஒரு மிடில் கிளாஸ் ஒரு பையன், ஒரு 20 வயசு பையன் வந்து காலையில எழுந்திரிச்சு சந்தோஷமா போனான்னா அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா தாயோடைய அரவணைப்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த தாயோடைய அரவணைப்பு வந்து சரியாக இருப்பதற்கு ஏன் வந்து குழந்தைகள் வந்து தாயை வந்து ஒரு மதிப்பு இல்லாம பேசுகிறது? இதை எல்லாரும் நீங்க என்னைக்காவது சிந்தனை பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா நம்ம பண்றது இல்லை. நம்ம சில சில தவறுகளை நாம் பண்ணுகிறோம், உங்க குழந்தைகள் அதற்கு எதிர் ரியாக்ஷன் ஆகுது. இப்ப நமக்கு பிரச்சனை வந்து ஒரு குழந்தை அம்மா பேச்ச கேட்க மாட்டேன், ஒரு புருஷன் பொண்டாட்டி பேச்ச கேட்க மாட்டேங்க, இதனால வீட்டுல பிரச்சனை. தாய் என்ன சொல்றான், என் பிள்ளை என் பேச்ச கேட்க மாட்டேங்கியா அப்படிங்கிறான். தாய் சொல்றா. இப்போ பெண் வந்து என்ன சொன்னானா, என் புருஷன் என் பேச்ச கேட்க மாட்டேன். இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இந்த தீர்வை வந்து நீங்கள் வந்து நான் இது வந்து ஒரு சாதாரணமான சொல்லி முடிக்கும் போது இவ்வளவுதானான்னு நினைக்க, ஆனா இந்த இவ்வளவுதானான்னு நினைச்ச ஒரு விஷயத்தை வந்து யாராவது செஞ்சிருக்கீங்களா? கண்டிப்பா செஞ்சிருக்கவே முடியாது. யாராவது செஞ்சிருக்கீங்களா? செஞ்சிருக்க முடியாது. ஒரு குழந்தை வந்து ஒரு ஒரு இன்னைக்கு ஜாதகம் பார்க்க வந்த ஒரு பெண் சொல்றா, சார் இவனுக்கு 9 வயசு தான் சார் ஆகுது, எதிர்த்து எதிர்த்து பேசுறான் சார் அப்படின்னு சொல்லு.
எதிர்த்து பேசுதல் வந்து குழந்தைகளை எதிர்த்து பேசத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதை சரி செய்யக்கூடிய ரகசியம் யாருக்காவது தெரியுமா அப்படின்னா சரி செய்யலாம். எப்படி சரி செய்யலாம்? ஒரு பெண் தினமும் மஞ்சள் போட்டு குளிக்கணும். யாராவது மஞ்சள் பொடி டப்பாவை வந்து திறக்கிறதே இல்லை. மஞ்சள் என்று சொன்னால் குரு, மஞ்சள் என்று சொன்னால் குரு. எந்த ஒரு பெண்ணுமே தன்னுடைய குழந்தை வந்து சொன்ன பேச்சை கேட்க வேண்டும் என்று சொன்னால் மஞ்சள் போட்டு குளிக்கணும். அப்படி குளிக்கும் போது அப்படி ரெகுலரா வந்து நம்ம மஞ்சளை ஒரு ரோசி, அதாவது இந்த இது இருக்கு இல்லையா, இந்த மஞ்சள் குண்டு மஞ்சள் அப்படிம்பாங்க. அந்த குண்டு மஞ்சளை வந்து எந்த ஒரு பெண் வந்து நித்தமும் குளிக்கும் போது நல்லா கல்லுல ரோசம், அந்த கல்லுல தான் ரோசனம், கல்லுல அழகா அதுக்கு ஒரு கல்லெல்லாம் இந்த வீட்டுல வச்சிருப்பாங்க. அந்த கல்லுல ரோசி முகத்திற்கு சன்னமாக மஞ்சள் போட்டீர்கள் என்று சொன்னால் முகம் போடணும், வயிற்றுல அடி வயிற்றுல மஞ்சள் தடவணும், வலது தொடையிலே இட தொடையிலே மஞ்சள் தடவணும், லைட்டா வந்து பூசின மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து டீசண்டா, அதாவது வந்து அந்த காலத்து அம்மாக்கள் மாதிரி வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து பூசணும்னு நான் சொல்லலை, உங்க குழந்தை சொன்னோடி கேட்கணும். உங்க குழந்தை சொன்னோடி கேட்கணும்னா மஞ்சள் பூசுங்க. அது வியாழக்கிழமை கண்டிப்பா மஞ்சள் பூசணும். இப்படி ரெகுலராக பூசி வர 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 என்ன சொல்றான்னா வந்து குழந்தை அம்மாவுடைய பேச்சை மீறாது. எத்த பெரிய குழந்தையா இருந்தாலும் சரிதான், எவ்வளவு இருந்தாலும் சரிதான், இதை நம்ம செய்யல. அப்ப அந்த ஈர்ப்பு சக்தி என்று சொல் மஞ்சளுக்கு வந்து ஒரு பெரிய மகிமை உண்டு, மஞ்சளுக்கும் உப்புக்கும் பெரிய மகிமை உண்டு. இதை வந்து யாருமே செய்யறது இல்லை. அப்ப மஞ்சளை மறந்தீங்க, குழந்தைகள் சொன்னோடைய கேட்காம போச்சு. மஞ்சள் வந்து இப்ப ஒரு குழந்தையை வந்து என்ன சொல்றான்னா வந்து காதலிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப காதலிச்சுக்கிட்டு இருக்குன்னா என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துல போயிருக்கு. காதல் என்பது சுக்கிரனுடைய, புதன் பிளஸ் சுக்கிரன். அப்ப அந்த தாய் என்ன செய்யணும்? தாய் என்ன செய்யணும்? ஒரு 48 நாள் தொடர்ச்சியாக அவள் முகத்தில் மஞ்சள் போட்டு குளித்தால் காதலை வந்து கட் பண்ணிடும். மஞ்சளுக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. அப்ப என்ன செய்யணும்? கோவிலில் வந்து என்ன சொன்னா மஞ்சள் கிழங்கு வந்து என்ன சொன்னா ஒரு 1/4 கிலோ வாங்கி அழகாக அந்த பூசாரிட்ட கொடுத்து, ஐயா வர்றவங்களுக்கு அதை அம்மன் கோயிலில் வாங்கி கொடுக்கலாம். அம்மன் கோயிலில் வந்து தெய்வங்கள் வந்து என்ன சொன்னா தம்பதி சகிதமாக இருக்கின்ற அந்த கோயில்களுக்கு அந்த உருட்டு மஞ்சள் என்று சொல்லக்கூடிய உரசி குளிக்கக்கூடிய மஞ்சளை வந்து நீங்கள் வியாழக்கிழமை கொண்டு போய் கொடுத்து வருகின்ற பெண்களுக்கு ஒரு நீங்கள் பிரசாதம் கொடுக்கும்போது 2 மஞ்சக்கிழங்கு அல்லது 3 3 கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெகுலராக வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரெகுலராக நீங்கள் கொடுத்து வாங்க. உங்கள் பிள்ளைகள் வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக வந்து காதல் கத்திரிக்காய் என்ன விஷயத்துல இருந்தாலும் தெரிஞ்சிருவாங்க. ஆனால் நீங்கள் மஞ்சள் போட்டுக்கோங்க. இன்னொன்று கேட்பீங்க, சார் நான் விடோவாக இருக்கேன்னா என்ன சார் செய்வது? விடோவாக இருக்கேன். இப்போ விடோவாக இருக்கிறவங்களாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா நெத்தியில குங்குமம் பொட்டு சந்தனம் எல்லாம் வச்சுட்டு தான் இருக்காங்க, யாரும் இல்லைன்னு சொல்ல. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, விடோவாக இருக்கின்றவர் மஞ்சள் புடவை கட்டணும். மஞ்சள் புடவை, மஞ்சள் புடவை, மஞ்சள் சட்டை கட்டணும். கையில வந்து என்ன சொன்னா ஒரு மஞ்சள் கயிறு கட்டணும். கட்டினா எந்த குழந்தைய வந்து என்ன அம்மா அம்மா சொல்ல, அப்பா சொல்ல, அப்பா அம்மா சொல்ல, அம்மா சொல்லதான், அம்மா சொல்ல மீறாது. அதனால இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள் குழந்தைகள் வந்து என்ன சொன்னான்னா அம்மாவுடைய பேச்சை மீறி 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 மீறி, ஏன்னா அப்பாவை விட வந்து அம்மா தான் அதிக செல்லம் கொடுத்து வளர்த்தவ. ஒரு காலத்தில் வந்து உங்களை உதறிவிட்டு போகக்கூடிய அந்த ஆதிபத்தியத்தை தடுப்பதற்கு தயவு செய்து, அதனாலதான் வீட்டுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் குங்குமமும் மஞ்சளும் கொடுப்பாங்க. ஒரு காலத்துல வந்து பெண்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு மாதா மாதமோ ஒரு 2 மாசத்துக்கு ஒருக்கையோ 3 மாசத்துக்கு ஒருக்கையோ இது துணி துணி ஒரு ஜம்பர் பிட்டு பிளவுஸ் கொடுத்து அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வலிமைப்படுத்தினார்கள். அதை வந்து வலிமைப்படுத்தினார். மஞ்சள் கிழங்கு கொடுத்து, ஒரு மஞ்சள் கயிறு கொடுத்து, குங்கும சிமிழ் கொடுத்து எல்லாம் பண்ணது. அன்னைக்கு இருக்கும்போது என்ன சொன்னா குழந்தைகள் வந்து கட்டுப்பாடுன்னு இருந்தது. இன்னைக்கு கட்டுப்பாடு இல்லை, கட்டுப்பாடு வந்து தகுந்து வச்சு. அப்ப நம்மகிட்ட இருக்கிற என்ன சொல்றான்னா இந்த உடம்பில் இருக்கிற வைப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் தன்மை குறைந்து விட்டது. அதனால் குழந்தைகள் சரியாக சொன்னபடி கேட்க மஞ்சள் தானம் பண்ணுங்கள். அதுவும் உருட்டு மஞ்சள் தானம் பண்ணுங்கள். மஞ்சள் புடவை தானம் பண்ணுங்கள். மஞ்சள் புடவை தானம் பண்ணுங்கள். உங்க குழந்தைகள் சொன்னபடி கேட்கும். அதற்கடுத்து சுக்கிரன், புருஷன் பேச்சு, பொண்டாட்டி பேச்சை வந்து புருஷன் கேட்கறது இல்லை. அங்க பிரச்சனை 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 பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை. அதாவது என்ன சொல்றாங்கன்னா வந்து எல்லா பெண்களுமே வந்து கொஞ்சம் வந்து டெய்லி வந்து மல்லிகைப்பூ வந்து தலையில வைக்கணும். ஒரு சின்ன இணுக்குனாலும் வைக்கணும், வைக்கிறதே இல்லை. சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் தான் என்ன சொல்றான்னா ஈர்ப்பு சக்தி உடையவன். நீங்கள் வந்து ஈர்ப்பு சக்திக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு பெண் வந்து என்ன சொன்னான்னா தலையில் வந்து என்ன சொன்னா மல்லிகை பூவை தினமும் வந்து ஒரு கண்ணி வச்சாலே போதும், கணவன் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு கட்டுப்பட்டவனாக வருவான். அதற்கடுத்து ஒரு கணவன் வந்து கட்டுப்பட்டவனாக வரணும் என்று சொன்னால் வியாழக்கிழமை இரவு ஒரு கால் கிலோ அல்லது கால் கிலோ வந்து என்ன சொன்னான்னா அல்லது 100 கிராம் உதிரி மஞ்சள், உதிரி மல்லிகைப்பூ வாங்கி வியாழக்கிழமை நைட்டு படுக்க போகும்போது நாளைக்கு காலையில குளிப்பதற்குண்டான தண்ணியை எடுத்து வந்து நீட் பண்ணி வச்சு அதுல வந்து அந்த உதிரி மல்லிகைப்பூவை போட்டுறணும். போட்டுட்டு மறுநாள் காலையில எந்திரிச்சு பல்லக்கில் விளக்கி பாத்திரம்லாம் போயிட்டு அழகாக அந்த மஞ்சள் பூ தண்ணீரில் குளியுங்கள். மஞ்சள் பூ தண்ணீர்ல குளிச்சீங்கன்னா என்ன சொன்னா, தண்ணீர் என்பது சந்திரன், தண்ணீர் என்பது சந்திரன், மல்லிகைப்பூ என்பது சுக்கிரன். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தா என்ன நடக்கும்? இந்த உடலில் வந்து சந்திரனையும் சுக்கிரனையும் சேர்த்து பாருங்க. சந்திரனையும் சுக்கிரனையும் வந்து என்ன சொன்னா நீங்க சேர்த்து பாருங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா கணவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து வசிய சக்தி உடையவர். வசிய சக்தி வந்து உங்களுடைய வசிய சக்தி இந்த சந்திரனும் சுக்கிரனும் சேர்த்து இந்த தண்ணியில வந்து மல்லிகைப்பூ போட்டு குளிக்கிறது, அது வெள்ளிக்கிழமை தான் குளிக்கணும். போகும்போது கணவர் என்ன சொன்னான்னா வந்து அப்படி திரும்பி படுத்தவன் இப்படி திரும்பி படுத்த எப்படி படுத்தவன் கரெக்டா வந்துடும். இதை ஒரு தடவை செஞ்சுட்டு என்ன சார் எனக்கு வரவில்லை அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. அப்ப என்ன சொன்ன, கர்மாந்திரம் பிடிச்ச ஒரு நேரம் வந்து நமக்கு இருக்கிற காரணத்தினாலேயோ அல்லது சுக்கிரன் அங்க சரியாக இல்லாத காரணத்தினாலேயோ அங்க பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஒரே வீட்டுக்குள்ள வந்து ஒரே ரூம்ல படுத்துட்டு என்ன சொன்னா வந்து அவங்கவுங்க அப்படித்தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இப்ப இருக்கிற காலத்தில் இருக்கத்தான் செய்யறது, இல்லைன்னு சொல்லல. இதற்கு தீர்வு என்பது குழந்தை சொன்னபடி கேட்க மஞ்சள், கணவர் சொன்னபடி கேட்க தண்ணீரில் மல்லிகை பூவை உதிரி பூவை போட்டு வெள்ளிக்கிழமை காலையில் ஏன்னா கொஞ்சம் நனைய வச்சாச்சுன்னா என்ன செய்யணும், நல்லா மலர்ந்துரும். இல்லை மலர்ந்த பூவை கூட நீங்க வாங்கி போடலாம். நீங்க குளிச்சு பாருங்க, குதூகலமான மனிதராக நீங்கள் மாறிவிடுவீர்கள். அந்த குதூகலத்திற்கு காரணம் உங்களுடைய கணவராக இருப்பார். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த காலத்துல செஞ்சாங்க. அந்த காலத்துல செஞ்சாங்கன்னா மல்லிகைப்பூ தலையில் ஒரு பெண் வந்து அன்னைக்கு வச்சிருக்காங்கன்னா சிக்னல் ஓகே அப்படின்னு அர்த்தம். கூட்டு குடும்பமா இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா மல்லிகைப்பூ தலையில வச்சுட்டோன்னு வைங்க, சிக்னல் கிடைச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். அன்னைக்கு இதை செஞ்சாங்க. இன்னைக்கு நம்ம என்ன சொல்றாங்கன்னா வந்து எந்த பாதரவுமே கிடையாது. நித்தமும் கறி திங்க, நித்தமும் சிக்கன் 65 திங்க, இதெல்லாம் தின்னதுனால எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா உள்ள இருக்கிற காந்த சக்தி பூரா வந்து வெளியே எடுத்து அனுப்பிருச்சு. அப்ப நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா, நான் என்ன சொல்றேன்னா, நான்லாம் 22 வருஷம் ஆச்சு மாமிசம், முட்டை, எந்த இதுவுமே எனக்கு மது பழக்கம் வந்து எனக்கு அடிப்படை காலத்திலிருந்தே கிடையாது. அது எப்படி ருசி இருக்குங்கிறது தெரியாது. அப்படி வளர்ந்த காரணத்தினால வந்து பிள்ளைகளையும் அதே ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தேன், நடக்காது அப்படின்ட்டு. அப்ப அந்த மாதிரி கொண்டு வந்த காரணத்தினால என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்ற ஒரு பெரிய வந்து என்ன சொன்னான்னா வந்து தேஜஸானம், தேஜஸ் அப்படிங்கிறத விட ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் சந்தோஷமா தான் இருப்பேன். பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது குடும்பம் அப்படின்னா தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் இன்றும் சந்தோஷமாகத்தான் இருப்பேன். என்ன காரணம்னா என்னுடைய உடலில் வந்து ஒரு காந்த சக்தி இருக்கிறது, அது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த காந்த சக்தி வந்து என்ன சொன்னா ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யும். அதற்கு காரணம் அசைவங்களை எடுக்காமல் சைவங்களை எடுத்து ஒரு லிமிட்டடோட இருந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னா பிரஸிங் ஆஃப் வியூகம் என்ன சொன்னான்னா எப்பயுமே என்ன சொன்னான்னா சுக்கிரனும் சந்திரனையும் எனக்கு தெரியணும், சுக்கிரனையும் சந்திரனையும் இணைக்கணும். சுக்கிரனையும் சந்திரனையும் இணைச்சாச்சுன்னா என்ன வேணாலும் நடக்கும். என்ன வேணாலும் நடக்கும்னா வரம்பு மீறி நடக்கும். அந்த வரம்புக்குள் வந்து ஒரு வட்டத்துக்குள்ளேயே சைக்கிளை சுத்திட்டே வரக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை இது கொடுக்கும். பெண்கள் தயவு செய்து என்ன சொன்னான்னா வந்து எவ்வளவு விலை இருந்தாலும் ஒரு தொடர்ச்சியாக வியாழக்கிழமை நைட்டு வாங்கி தண்ணியில போட்டு வச்சு வெள்ளிக்கிழமை காலையில் நல்லா குளிங்க. கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக உங்க குழந்தைகள் வந்து தடமாறி போகாமல் இருப்பதற்கு மஞ்சள் போட்டு குளிங்கள். மஞ்சள் உருட்டு மஞ்சள் தானம் பண்ணுங்க, மஞ்சள் புடவை தானம் பண்ணுங்கள். குழந்தைகள் சத்தியமாக மாறாது, மாற விடமாட்டார் குரு, புத்தியை கொடுத்துருவார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபா ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.